உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் நம்முடைய WINNERS WORLD சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வார்த்தைகளை பொருள்பட வரிசைப்படுத்துதல். கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை வரிசைப்படுத்தி ஒரு பொருளை உருவாக்க வேண்டும். இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, envelope, delivery, post office, clearance, நான்கு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு வார்த்தைகளை நம்ம வரிசைப்படுத்தணும். ஸோ முதல்ல envelope, first one envelope, second one post office. First one என்வலப்னா A, second one post ஆஃபீஸ்னா C, third one டெலிவரினா B, fourth one கிளியரன்ஸ்னா D. So நமக்கு தேவையான விடை ஏ, சி, பி, டி. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது A, C, B, D. First one A envelope, second one C post office, third one B delivery, fourth one D clearance. So நமக்கு கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் சரியான விடைனா தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. இப்போ ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான answer third option. Question number 2, room, key, lock, door. Four words கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு வார்த்தைகளை வந்து வரிசைப்படுத்தி ஒரு பொருளாக உருவாக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வரும்னா, ஃபர்ஸ்ட் ஒன், இப்போ இதில் முதல்ல கீயை ஃபஸ்ட்டு கையில் எடுத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் சி, அடுத்தது பி லாக். ஃபஸ்ட்டு கீ எடுக்கிறோம், அடுத்து லாக் எடுக்கிறோம், அடுத்தது டோர், அடுத்தது டோர், அடுத்ததாக ரூம். ஸோ நமக்கான ஆப்ஷன் என்னென்னா சிபிடிஏ. எப்படி வருதுன்னா, C key, B lock, D door, fourth one A. அப்போ சிடிபிஏ எந்த ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிபிடிஏ எந்த ஆப்ஷனில் இருக்கணும்? தேர்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் சிபிடிஏ என்பது நமக்கு தேவையான answer. Question number 3, question number 3, forest, furniture, wood, trees. இதில் இந்த வார்த்தைகளை நம்ம வரிசைப்படுத்தலாம். ஃபஸ்ட்டு ஃபாரஸ்ட், ஃபர்னிச்சர், வுட், ட்ரீஸ்னு இருக்குது. நம்ம முதல்ல ஃபாரஸ்ட்டுக்கு போகணும். ஃபஸ்ட்டுக்கு ஏ ஃபாரஸ்ட், அடுத்து அங்கே ட்ரீஸை ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அடுத்தது ஏவுக்கு அடுத்து டி, ஃபஸ்ட்டு ஏ, அடுத்தது D. First one A forest, second one trees.
டி, அடுத்தது wood C, fourth one furniture B. அப்போது நமக்கு தேவையான விடை வந்து ஏடிசிபி இந்த ஆப்ஷனில் இருக்கும். இப்போ நம்ம ஆன்சர் எங்கே இருக்குதுன்னா ஏடிசிபி வந்து செகண்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் ஏடிசிபி என்பது நமக்கு தேவையான answer, second option. Question number 4, birth, death, funeral, marriage, education. 5 words கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னா வரிசைப்படுத்தணும். First one birth, first one birth, second one education 1 5, third one marriage, இது ஃபோர்த் ஆப்ஷனில் இருக்குது மேரேஜ். அடுத்ததாக செகண்ட் டெத், அடுத்தது செகண்ட், அடுத்ததாக வர்றது ஃபைனலாக வர்றது ஃபுனரல், ஃபியூனரல் ஆப்ஷன் 3ல் இருக்கும். அப்போது நமக்கு தேவையான வரிசை எப்படி இருக்குதுன்னா first one birth, second one 5 education, third one marriage, fourth one death, fifth one funeral. So நமக்கு தேவையான ஆன்சர் 15423 எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் இருக்கும். ஆப்ஷன் 15423 நமக்கு தேவையான answer option 3. Question number 5, site, rent, building, plan, money. 5 words கொடுத்துருக்காங்க. இந்த 5 வேர்ட்ஸை நாம் வரிசைப்படுத்தி ஒரு பொருள் வரும் மாதிரி உருவாக்க வேண்டும். ஸோ இதில் ஃபஸ்ட்டில் என்ன வரும்னா ஒரு மணியை ரெடி பண்ணுறோம், அடுத்தது சைட் பார்க்குறோம், அடுத்தது அதுக்கான பிளான் ரெடி பண்ணுறோம், அடுத்து பில்டிங் வரும், அடுத்தது ரெண்ட் வரும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா மணி. ஃபஸ்ட்டு வந்து தேவையானது மணி, அதை எழுதியாச்சு. மணிக்கு அடுத்தது செகண்டாக நம்ம பார்க்க போகிறது சைட், அடுத்து 4 1, அடுத்தது சைட்டுக்கு அடுத்து பிளான் 4 1 2 பிளான், அடுத்தது பில்டிங் 2 5 பில்டிங், ஃபைனலாக வர்றது ரெண்ட். அப்போது நமக்கு தேவையான ஆர்டர் எப்படி வருதுன்னா 4 1 2 5 3, அதாவது மணி ஃபஸ்ட்டு, அடுத்ததாக சைட்டு, அடுத்ததாக பிளான், அடுத்ததாக பில்டிங், கடைசியாக வருது ரெண்ட். ஸோ நமக்கு ஆர்டர் எப்படி வருதுன்னா 4 1 2 5 3. எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 1 2 5 3 ஃபஸ்ட் ஆப்ஷன் நமக்கு தேவையான answer first option. Question number 6, cutting, dish, vegetable, market, cooking. இதை வந்து நம்ம வரிசைப்படுத்தணும். ஃபஸ்ட்டு கொஷின் நம்பர் 6ல் ஃபஸ்ட்டு மார்க்கெட் போகிறோம், ஃபோர்த் ஆப்ஷன் மார்க்கெட், அடுத்ததாக வெஜிடபிள், வெஜிடபிள், அடுத்ததாக கட்டிங் 1, அடுத்ததாக குக்கிங், அடுத்ததாக வர்றது டிஷ்ஷு. ஸோ ஃபஸ்ட் மார்க்கெட் போகிறோம், அடுத்தது காய்கறிகளை வாங்குகிறோம் வெஜிடபிள், அடுத்தது கட்டிங் பண்ணுறோம், அடுத்ததாக சமைக்கிறோம், கடைசியில் நமக்கு கிடைக்கிறது டிஷ் கிடைக்கும். ஸோ 43152 இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா தேர்ட் ஆப்ஷனில் இருக்கும். தேர்ட் ஆப்ஷன் 43152 தான் இதுக்கான answer. Question number 7, trillion, thousand, billion, 100, million கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஆர்டர் பண்ணோம். நம்பர் சிஸ்டம் இதை வந்து ஆர்டரில் நம்ம வரிசைப்படுத்தணும். ஃபஸ்ட் ஒன் 100, ஃபஸ்ட் ஒன் 100, அடுத்ததாக 1000, 4 2 1000, அடுத்ததாக வர்றது மில்லியன், அடுத்ததாக வர்றது மில்லியன், அடுத்ததாக வர்றது பில்லியன், கடைசியாக வர்றது ட்ரில்லியன். ஸோ நமக்கு எந்த ஆர்டரில் வரும்னா 100, 1000, மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் இந்த ஆர்டரில் வரும். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் 42531. இது எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னா ஃபோர்த் ஆப்ஷனில் இருக்குது. ஆப்ஷன் 4, 42531 தான் நமக்கு தேவையான answer. Question number 8, Tamil Nadu, Chennai, India, world, யூனிவர்ஸ்னு கொடுத்துருக்கு. இது நம்ம வரிசைப்படுத்தும் போது நமக்கு என்ன வரும்னா ஃபஸ்ட்டு இப்போ நமக்கு ஃபஸ்ட்டில் என்ன வரும்னா சென்னை தான் ஃபஸ்ட்டு வரும். சென்னை பார்த்தாச்சு. அடுத்ததாக தமிழ்நாடு, சென்னைக்கு அடுத்ததாக வர்றது தமிழ்நாடு, அடுத்ததாக வர்றது இந்தியா, அடுத்ததாக வர்றது வேர்ல்டு, அடுத்ததாக வர்றது யூனிவர்ஸ். ஸோ நமக்கு தேவையான வரிசை எப்படி இருக்குன்னா 31542 அப்படின்னு வரும். 31542ல் எந்த ஆர்டரில் வருதுன்னா ஃபஸ்ட்டு சென்னை, அடுத்ததாக தமிழ்நாடு, அடுத்ததாக இந்தியா, அடுத்ததாக வேர்ல்டு, கடைசியாக வர்றது யூனிவர்ஸ் வரும். ஸோ 31542 எந்த ஆப்ஷன் இருக்குன்னா 31542 ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷனில் நமக்கு தேவையான ஆன்சர் இருக்குது. Question number 9, cut, mark, tailor, put on, measure அப்படின்னு இருக்குது. ஸோ இதை நம்ம வரிசைப்படுத்தணும். துணியை வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணி டெய்லர்கிட்ட கொடுக்குற மாதிரி அந்த ஒரு சீக்வன்ஸு இதில் நமக்கு வரிசைப்படுத்தும் போது எப்படி வருதுன்னு பார்த்தா, ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு துணியை எடுக்கும்போது ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணுவோம். அது முடிஞ்சு அடுத்ததாக மார்க் பண்ணுவோம். எந்த இடத்துல வந்து அதை நம்ம கட் பண்ணுன்றதை மார்க் பண்ணுவோம். அடுத்தது மார்க் பண்ணுவோம். அதுக்கு அடுத்ததாக பண்ணுறது கட் பண்ணுவோம். 431. அடுத்தது டெய்லர் ஷாப் போவோம். அடுத்தது டெய்லர் ஷாப் போயிட்ட பிறகு அடுத்தது அதை வந்து ட்ரெஸ்ஸாக ரெடி பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் 43152 இந்த ஆப்ஷனில் வருது. ஸோ நமக்கு தேவையான விடை வந்து 43152 எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. நமக்கு தேவையான ஆன்சர் 43152 என்பது நமக்கு தேவையான ஆன்சர்.
Question number 10, income, status, education, wellbeing, job அப்படின்னு இருக்குது. ஸோ நமக்கு இதில் எஜுகேஷனை பேஸ் பண்ணி அந்த சீக்வன்ஸில் வரணும். First one education, third option. அடுத்தது ஜாப், ஃபிஃப்த் ஆப்ஷன். அடுத்தது இன்கம், அடுத்த ஆப்ஷன். அடுத்ததாக ஸ்டேட்டஸ் 2, கடைசியில் 4 வெல்பீயிங்னு வரும். First one education, second one job, third one income, next one status, ஃபைனலாக வெல்பீயிங் கிடைக்கும். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் எந்த சீக்வன்ஸில் வரும்னா 3 5 1 1 2 4ல் வரணும். ஸோ நமக்கான ஆன்சர் எப்படி வருதுன்னா 3 5 1 2 4 வந்து ஃபோர்த் ஆப்ஷனில் இருக்குது. நமக்கு தேவையான answer 3 5 1 2 4, fourth option answer. Question number 11, district, village, state, country, town இருக்குது. இதை நம்ம வரிசைப்படுத்தணும். முதல்ல நமக்கு தேவையானது வில்லேஜ், செகண்ட் ஆப்ஷன். அடுத்ததாக நமக்கு இருக்கிறது டவுன், வில்லேஜுக்கு அடுத்ததாக வர்றது டவுன். அடுத்ததாக வர்றது வில்லேஜ், டவுனுக்கு அடுத்ததாக வர்றது நமக்கு வர்றது டிஸ்ட்ரிக்ட். அடுத்ததாக டிஸ்ட்ரிக்ட் அடுத்ததாக வர்றது ஸ்டேட், அடுத்ததாக வரக்கூடியது கண்ட்ரி. ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு வர்றது village, second option. Second one வந்து டவுன், தேர்ட் ஒன் வந்து டிஸ்ட்ரிக்ட், ஃபோர்த் ஒன் வந்து ஸ்டேட், அடுத்ததாக வர்றது வந்து கண்ட்ரி. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் எப்படி வரும்னா 2 4 1 3 5னு வரணும். 2 4 1 3 5 வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனில் வருது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் ஃபோர்த் ஆப்ஷன் 2 4 1 3 5 என்பது இதனுடைய answer. Question number 12, curd, butter, cow, grass, milk இந்த ஆர்டரை நம்ம வந்து இதை வந்து நம்ம சீக்வன்ஸில் வரிசைப்படுத்தணும். ஃபஸ்ட் ஒன் நமக்கு கிடைக்கிறது என்ன இருக்குன்னா கிராஸ், ஃபஸ்ட் ஒன் கிராஸ். அடுத்ததாக வர்றது கவ், 2 5 கவ். அடுத்ததாக கிடைக்கிறது மில்க், 2 5 4. அடுத்ததாக கிடைக்கிறது கேர்டு, அடுத்ததாக கிடைக்கிறது கேர்டு வந்து 1. கடைசியாக கிடைக்கிறது பட்டர் 3. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் எந்த ஆப்ஷன் இருக்குன்னா first grass, second cow, third milk, அடுத்ததாக கேர்டு, கடைசியாக கிடைக்கிறது பட்டர். அப்போ நமக்கு எந்த ஆப்ஷன், எந்த சீக்வன்ஸில் வரும்னா 2 5 4 1 3 அந்த சீக்வன்ஸில் வரணும். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் 2 5 4 1 3 ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. நமக்கு தேவையான ஆன்சர் 2 5 4 1 3 என்பது நமக்கு தேவையான answer. Question number 13, gold, sand, diamond, iron, platinum இது எல்லாமே ஒரு மெட்டலை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் எது ஃபஸ்ட்டில் வரும்னா இதை வந்து ஆர்டராக கொண்டு வரணும்னா முதல்ல சாண்டு, 3 sand, அடுத்ததாக அயன். 3 2 sand, iron, அடுத்ததாக வர்றது கோல்டு, அடுத்ததாக வர்றது கோல்டு, அடுத்ததாக வர்றது பிளாட்டினம், கடைசியாக வர்றது டைமண்ட். ஸோ நமக்கு எந்த ஆப்ஷன் வரும்னா ஃபர்ஸ்ட் ஒன் சாண்ட், அடுத்ததாக அயன், அடுத்ததாக கோல்டு, அடுத்து பிளாட்டினம், அடுத்ததாக டைமண்ட். ஸோ நமக்கு 3 2 1 4 5 இந்த ஆர்டரில் வரணும். ஸோ நமக்கு இது எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னா 3 2 1 4 5 வந்து செகண்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் செகண்ட் ஆப்ஷன் 3 2 1 4 5 என்பது இதனுடைய answer. Question number 14, frog, eagle, grasshopper, snake, grass. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட் செயினில் கொடுத்துருப்பாங்க, உணவு சங்கிலி. முதல்ல வருது கிராஸ், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிராஸ், அடுத்ததான் கிராஸ்ஹோப்பர், அடுத்ததான் கிராஸ், கிராஸ்ஹோப்பர், அடுத்ததான் ஃப்ராக், அடுத்ததான் ஃப்ராகு, அடுத்ததான் ஸ்னேக்கு, அடுத்ததான் வர்றது ஈகிள். முதல்ல கிராஸ் வரும், அடுத்து கிராஸ்ஹோப்பர் வரும், அடுத்து ஃப்ராக் வரும், அடுத்தது ஈகிள், அடுத்தது ஸ்நாக் வரும், ஸ்னேக்கு அடுத்தது வர்றது ஃபைனலாக வர்றது ஈகிள் வரும். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் 5 3 1 4 5 அப்படின்ற ஆர்டரில் வரணும். அப்போ அது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 5 3 1 4 5. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் எந்த ஆர்டரில் வரும்னா 5 3 1 4 2 அப்படின்ற ஆப்ஷனில் வரணும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதே ஆர்டரில் வருது, 5 3 1 4 2 இந்த ஆர்டரில் வருது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் செகண்ட் ஆப்ஷன் தான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது கொஷின் நம்பர் 15. கொஷின் நம்பர் 15ல் elephant, mosquito, whale, cat, tiger, அதாவது அனிமல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய உருவத்தின் அடிப்படையில் அதை வந்து வகைப்படுத்தணும். முதல்ல மிகச்சிறிய உருவம் வந்து மஸ்கிட்டோ, ஃபஸ்ட்டு வந்து மஸ்கிட்டோ, அடுத்ததாக வர்றது கேட், அடுத்ததாக வர்றது கேட், அடுத்ததாக வர்ற உருவம் வந்து டைகர் 3 2 4, அடுத்ததாக வரக்கூடியது எலிஃபண்ட் 1, அடுத்ததாக வர்றது வேல். இப்போ நமக்கு தேவையான ஆன்சர் எந்த ஆப்ஷனில் வரணும்னா 3 2 4 1 5 இந்த ஆர்டரில் வரணும். இந்த ஆர்டர் எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 2 4 1 5 வந்து தேர்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் தேர்ட் ஆப்ஷன் 3 2 4 1 5 என்பது இதனுடைய ஆன்சர். Thank you.